வரவு உண்டாகும். டெய்லி இதில் புது புது பூவாக போடணும்.
ம்.
నువ్వు చెప్పు, అడుగా.
చూసినావా?
అది నువ్వు అడుగు ఏంటనేసి. இது பாட்டில் ஷோக்கு வைக்கிறது. இது முன்னாடி வீட்டின் முன்னாடி வைக்கிறது. இது பாட்டில் போட்டு வச்சா டெய்லி மாற்றணும். இந்த பூங்களை தண்ணி டெய்லி தண்ணி ஊற்றணும், டெய்லி மாற்றணும். இதில் கொஞ்சம் சில்லறைங்க போட்டு வச்சா பண வரவு உண்டாகும் நம்மளுக்கு. ஒரு 5 ருபீஸோ 10 ருபீஸ் காயின்ஸ் போட்டு வச்சா பண வரவு அதிகரிக்கும், பணத்தை ஈர்க்கும் பூக்கள் இவை. அதனால் இது பித்தளை இதுலேயும் வைக்கலாம், பீங்கான் பித்தளை பாத்திரம் இதுலேயும் வைக்கலாம். நாங்கள் எங்களுக்கு கிடைச்சது ஏழைக்கு எடுத்த எள்ளுருண்டை என்ற மாதிரி மண் சட்டியில் வச்சுருக்கிறோம். சரியா? ஏழைக்கு ஏற்ற எள்ளுருண்டை.